அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் ஏவப்படவில்லை. சுனிதா பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் தாமதம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தை விண்ணில் செலுத்தும் பணி ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மாதங்களாக விண்ணில் சிக்கித் தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் மார்ச் பதினாறாம் தேதி பூமிக்கு அழைத்து வரப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கிரீன்லாந்து எதிர்பாராத வெற்றி பெற்ற எதிர்க்கட்சி. நூக் டென்மார்க்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. இந்தியா மொரீஷியஸ் பிரதமர்கள் முன்னிலையில் எட்டு ஒப்பந்தங்கள் கையொப்பம். போர்ட் லூயிஸ் கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் உள்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா மொரீஷியஸ் இடையே எட்டு ஒப்பந்தங்கள் புதன்கிழமை கையொப்பமாகின. மொரீஷியஸ் தலைநகர் போர்ட் லூயிஸில் பிரதமர் மோடி மற்றும் அந்நாட்டு பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு பின் இந்த ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன.
ஹிந்தியை வளர்க்கவே தேசிய கல்விக் கொள்கை: முதல்வர் ஸ்டாலின். நாடு முழுவதும் ஹிந்தியை வளர்க்கவே தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு முயற்சி செய்கிறது என முதல்வர் மு க ஸ்டாலின் கூறினார். திருவள்ளூரை அடுத்த திருப்பாச்சூரில் மத்திய அரசுக்கு எதிரான தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற கருப்பொருளில் பொதுக்கூட்டம் புதன்கிழமை மாலையில் நடைபெற்றது. இதில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று பேசுவ பேசியதாவது: தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டாக உள்ளது. அதற்கு மேலும் துணை நிற்க வேண்டியது மத்திய அரசின் கடமை. ஆனால் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து உள்ளதை பொறுத்து கொள்ளாமல் பல்வேறு இடையூறுகளை மத்திய அரசு அளிக்கிறது. இதற்காக தமிழகம் முழுவதும் மத்திய பாஜக அரசை கண்டித்து பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டுள்ளோம். நரேந்திர மோடியை முதன் முதலில் பிரதமர் வேட்பாளராக அறிவித்த நேரத்தில் தில்லியிலிருந்து இந்தியா முழுமைக்கும் திட்டமிடுவது என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதியில் இருப்பவர் துணையுடன் திட்டமிடுவதுதான் தனது அணுகுமுறையாக இருக்கும் என கூறினார். கடந்த பத்து ஆண்டு காலத்தில் அவர் கூறியபடி மாநிலங்களிடம் நடந்து கொண்டாரா என்றால் இல்லை. இப்போது கூட தமிழக ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான ரூபாய் இரண்டாயிரம் கோடி கல்வி நிதியை கொடுக்காமல் பழிவாங்கும் அரசியலை நடத்துகிறார். இதன் மூலம் நாற்பத்தி மூன்று லட்சம் பள்ளி குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இந்தியை வளர்க்கத்தான் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு முயல்கிறது. அந்த போக்கை கைவிட வேண்டும். ரூபா பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம். பாஜக மற்றும் அக்கட்சியின் கூட்டணி ஆளும் மாநிலங்களில் இயற்கை பேரிடர் நிதியை மத்திய அரசு அதிகம் வழங்கியது. ஆனால் பாஜக அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்களுக்கு இயற்கை பேரிடர் நிதி ஒரு சதவீதம் கூட ஒதுக்கவில்லை. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொண்டால் தமிழகத்தில் எட்டு மக்களவை தொகுதிகள் குறையும். இதனால் மக்களவையில் தமிழகத்தில் குரல் நசுக்கப்படும், உரிமைகள் பறிக்கப்படும். தென்னிந்தியா உள்பட ஏழு மாநிலங்களில் உள்ள பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைத்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தப்படும் கூட்டத்தில் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தி தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் என்றார் முதல்வர். கூட்டத்துக்கு திமுக மாவட்ட செயலரும் அமைச்சருமான ச மு Nassar, Tiruttani S Chandran M L A, Vallur Rameshraj ஆகியோர் தலைமை வகித்தனர். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஆ. Krishnasamy, Poonamallee, T J Govindarajan, Gummidipoondi ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவள்ளூர் சட்டப்பேரவை உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் நன்றி கூறினார். பருவநிலை மாற்றத்தால் ஐம்பது சதவிகிதம் பேருக்கு சிறுநீரக செயலிழப்பு. தமிழகத்தில் ஐம்பது சதவீதம் பேருக்கு பருவநிலை மாற்றம் காரணமாகவே நாள்பட்ட சிறுநீரக நோய்களும் சிறுநீரக செயலிழப்பும் ஏற்பட்டதாக மாநில உறுப்பு மாற்று ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் டாக்டர் என் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். எண்ணெய் வயல்கள் திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல். மாநில உரிமைகள் பறிபோகாது மத்திய அரசு. எண்ணெய் வயல்கள் ஒழுங்குபடுத்தல் மற்றும் வளர்ச்சி சட்ட திருத்தத்தால் மாநில உரிமைகள் பறிபோகாது மற்றும் பொது தனியார் நிறுவனங்களுக்கிடையேயான சமநிலை பாதிக்காது என்று மத்திய அரசு புதன்கிழமை உறுதியளித்தது. மக்களவையில் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவை தாக்கல் செய்து உரையாற்றிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி இதை தெரிவித்தார். மேலும் அவர் பேசியதாவது: குத்தகை காலம் மற்றும் நிபந்தனை அடிப்படையில் செயல்பாட்டில் ஸ்திரத்தன்மையை வழங்குவதன் மூலம் இந்தியாவில் முதலீடு செய்ய ஆர்வமுள்ள உலகளாவிய எண்ணெய் நிறுவனங்களின் குறைகளை தீர்ப்பதே இந்த மசோதாவின் நோக்கமாகும். இந்த மசோதா மாநிலங்களின் உரிமைகளையும் பறிக்காது, தற்போதுள்ள சமமான செயல்பாட்டையும் மாற்றாது. தனியார் அல்லது பொதுத்துறைக்கு எந்த முன்னுரிமையும் வழங்கப்படாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். தவிர இந்த வீடியோவை அதிகமானோருக்கு பகிரும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். Assalamu alaikum. I am reading a report from the Hindu daily newspaper. Please listen to it. If Tamil Nadu State Board is successful, why are children of D M K leaders studying in private schools? Annamalai. B J P Tamil Nadu President K. Annamalai on Wednesday, March twelfth, twenty twenty-five, questioned if the Tamil Nadu State Board education system has been tried, tested, and proven successful over decades, why the wards of D M K M L As and M Ps are studying in private schools.
Responding to School Education Minister Anbil Mahesh Poyyamozhi on X, Mister Annamalai said the Education Minister conveniently subsumed the matriculation schools in Tamil Nadu as the state board. There are four thousand four hundred ninety-eight matriculation schools in Tamil Nadu with over thirty lakh students. These private matriculation schools allow students to learn third language until class eight. Thank you for your listening.